Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு அரைச்சி விட்ட மீன் மீன் வந்து அரைச்சி விட்ட மீன் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சா சாதா மிளகாத்தூள் கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன் சின்ன ஸ்பூனில். அதுலேயே மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து ஒரு சின்ன கட்டு பூண்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சோம்புத்தூள், அப்புறம் காஷ்மீரி சில்லி தூள், அப்புறம் வந்து லெமன். லெமன் வந்து நான் இப்படியே போட மாட்டேன், கொஞ்சம் தான் புழிஞ்சிக்குவேன். இது எல்லாமே மிக்சியில் ஒரு பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது மசாலா நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி போடுறதும் அது ஒரு விதமான டேஸ்ட்டு, இது ஒரு விதமான டேஸ்ட்டு. ஈஸியாக எப்படி வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம ஒரு மீன் வறுவல் பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் பாத்தி காமிக்கிறேன். மசாலாவை இந்த மாதிரி ஒரு இதில் பார்த்துட்டேன். இந்த சமயத்தில் நம்மளுக்கு தேவையான மீனெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதில் தேவைன்னா நீங்கள் மஞ்சள் பொடி கூட போட்டுக்கலாங்க. கவுள் வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே நான் எப்போ மீன் நான்வெஜ் பண்ணாலும் மஞ்சள், உப்பு, லெமன் போட்டு கழுவிக்குவேன். அதனால் அதையும் போட்டு கழுவிருக்கேன். பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் நல்லா தெரியும், நான் மஞ்சள் போட்டு கழுவுனது. அதனால தான் தெரியுதா மஞ்சள். அதனால் ஏற்கனவே கழுவிட்டு இன்னொரு காய் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரட்டியாச்சு. பெரட்டிட்டு பாருங்க, நல்லா மசாலா நல்லா அடி ஒட்ட மசாலாலாம் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா பெரட்டியாச்சு. எல்லாமே நல்லா பெரட்டிட்டு அடி ஒட்ட பெரட்டிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு காமிக்கிறேன். பொரிக்கும் போது காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மீனை பொரிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ மீனை எண்ணெயில் போட்டிருக்கேன். பாருங்கள், மீனை போட்டுட்டேன், எண்ணெயில் போட்டிருக்கேன். அப்போ அது லைட்டாக தெரிச்சிருச்சு, அதான் டக்குன்னு எடுத்துட்டேன், சாரி. இது வந்து நம்ம பொரியட்டும், பொரிஞ்ச பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது. நான் பொரிச்சிட்டு இருக்கு. இந்த இது வேட்டில் இந்த இது எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு மசாலா வச்சு பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்குங்க. ஆல்ரெடி நாலு சாப்பிட்டேன். சுட சுட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மசாலாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு, செம்ம ம மசாலா வாடை கும்முன்னு அடிக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்களும் மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய ஆதரவு தரீங்க. இன்னும் உங்கள்கிட்ட வந்து பேராதரவை எதிர்பார்க்குறேன். Thank you, bye.